தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற வாக்கியம் வெறும் வார்த்தைகளின் கோர்வை மட்டுமல்ல, அது சிவனை தன்னுள் ஒருவராக கருதும் ஒவ்வொரு உயிரின் ஓங்காரநாதம். சிவபெருமானை தந்தையாக, தமையனாக, சகோதரனாக, ஏன் கணவனாக பாவித்து வாழும் மக்களும் இந்த தென்னகத்தில் இருக்கிறார்கள். அதனால் தான் இருநூத்தி எழுபத்தி நான்கு தேவார பாடல் பெற்ற தலங்களில் இருநூத்தி அறுபத்தி ஆறு நம்மந்துள்ளது. தவிர பஞ்சபூத தலங்கள், அட்ட வீரட்டான தலங்கள், பஞ்ச ஆரண்ய தலங்கள், பஞ்சசபை தலங்கள், சப்தவிடங்க தலங்கள் என சிவபெருமானின் வாழ்விடமாகவே திகழ்கிறது நம் தமிழகம். வாழ்விடம் என்பது வெறும் பதம் மட்டுமல்ல, அது உண்மையும் கூட. ஆம், கோயம்புத்தூருக்கு மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு எல்லையில் அமைந்திருக்கும் வெள்ளியங்கிரி மலையில் சிவபெருமான் சில காலம் வாழ்ந்துள்ளார். கன்னியாகுமரி தேவியை மணப்பதற்காக வந்தவர் அது முடியாமல் போனதால் தன் விதனத்தை குறைப்பதற்காக வெள்ளியங்கிரி ஏறியவர் அங்கு கணிசமான காலத்தை செலவிட்டார் என்று புராண நூல்கள் கூறுகின்றன. பொதுவாக சிவனின் வாழ்விடத்தைத்தான் கைலாயம் என்று அழைப்பர். சிவன் தென்னகத்தில் வெள்ளியங்கிரியில் வாழ்ந்ததால் இது தென் கைலாயம் என்று போற்றப்படுகிறது. கோவை மாநகரத்தில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வெள்ளியங்கிரி மலை. கரிகால சோழனிடம் சமய முதலிகள் வெள்ளியங்கிரி சாரலில் பிறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் முக்தியே கிடைக்கும் என்று தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் தான் இது சித்தர்களின் சொர்க்க பூமியாக கருதப்படுகிறது. வெள்ளியங்கிரியின் எந்த ஒரு முகட்டையோ லிங்கத்தையோ வழிபட்டாலும் அவர்கள் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய பலன்களை பெறுவார்கள் என்று தெய்வீக நூல்கள் தெரிவிக்கின்றன. கொங்கு பகுதியை சார்ந்து எழுதப்பட்ட புராணங்கள், காப்பியங்கள், தனி பாடல்கள் போன்று பலதரப்பட்ட நூல்களிலும் குறிப்பாக பேரூர் புராணம் மற்றும் சோழர் பூர்வ பட்டயம் ஆகிய நூல்களில் வெள்ளியங்கிரி குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கொங்கு பகுதியை சார்ந்து எழுதப்பட்ட பல புராணங்கள், காப்பியங்கள், ஸ்தல வரலாறுகள் எழுதிய தமிழ் புலவர்கள் மட்டுமில்லாமல் பல கிராம மக்களின் கும்மி பாடல்கள், வழிநடை சிந்துக்களிலும் வெள்ளியங்கிரி ஆண்டவரை புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வெள்ளிமலை பிரபந்தம், வெள்ளிமலை கட்டளை கலித்துறை, வெள்ளிமலை அந்தாதி, வெள்ளிமலை ஆண்டவர் மாலை, வெள்ளியங்கிரி மகிமை ஆகியவை இம்மலையின் மகத்துவத்தை பறைசாற்றுகின்றன.
இங்கு மலையடிவாரத்தில் பூண்டியில் வெள்ளையங்கிரிநாதரும் மலை உச்சியில், அதாவது ஏழாவது மலை உச்சியில் பஞ்சலிங்கேஸ்வரரும் அருள் புரிகிறார்கள். இருவருமே சுயம்பு மூர்த்திகள். அடிவாரக் கோவிலில் வெள்ளையங்கிரி ஆண்டவரையும் மனோன்மணி தாயாரையும் ஆண்டு முழுவதும் பக்தர்கள் தரிசிக்கலாம். ஆனால் ஏழாவது மலையில் இருக்கும் பஞ்சலிங்கத்தை மாசி, பங்குனி, சித்திரை ஆகிய மூன்று மாதங்கள் மட்டும்தான் தரிசிக்க முடியும். காரணம், கிரிமலை எனப்படும் ஏழாவது மலை உச்சியில் ஒரு குகையில்தான் பஞ்சலிங்கேஸ்வரர் வீற்றிருக்கிறார். சுமார் ஆறாயிரம் அடி உயரத்தில் கடும் குளிரான சீதோஷண நிலையில் செங்குத்தான மலைப்பாதையின் முடிவில் இக்கோவில் அமைந்துள்ளது. வெள்ளையங்கிரி ஏறுவது சாதாரண காரியமல்ல. எனவேதான் பத்து முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் ஏறவும் அனுமதியில்லை. அந்த அளவிற்கு பாதையும் மலையும் கடினமானதாக விளங்குகிறது. மலை ஏறும்போது பனிப்புயல் மற்றும் தொடர்மழை ஏற்பட்டால் உடனே அடிவாரத்திற்கு வந்துவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தினசரி நடைப்பயிற்சி கூட செல்லாதவர்களும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களும் மலையேற்றத்தை பற்றி எந்தவித முன் அனுபவமும் இல்லாதவர்கள் வெள்ளியங்கிரி ஏறுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. காரணம், மொத்தமுள்ள ஏழு மலைகளில் ஒவ்வொரு மலையும் ஒரு குணத்தோடு அமைந்துள்ளது. ஒவ்வொரு மலையிலும் நாம் கால் பதிக்கும் போது ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்கும். கீழே அடிவாரத்தில் துவங்கி ஏழாவது மலையை அடைவதற்கு குறைந்தது ஐந்திலிருந்து ஆறு மணி நேரமாவது ஆகும். ஞானிகளும் சித்தர்களும் ஸ்தூல வடிவிலும் சூட்சம வடிவிலும் நடமாடும் புனிதமிக்க மலை வெள்ளையங்கிரி. இதில் பயணம் செய்வது பரமனை படிப்படியாய் நெருங்குவதற்குச் சமம். முதல் மலை செங்குத்தான பாதையை கொண்டது. ஏறுவதற்கு சிரமப்பட வேண்டி வரும். இந்த மலைப்பாதையின் ஆரம்பத்தை ஆன்மீக பாதையின் ஆரம்பத்திற்கு நாம் ஒப்பிடலாம். ஆன்மீக பயிற்சிகளை பின்பற்றுவது எப்படி ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருக்குமோ அதுபோல முதல் மலை ஏறுவது சற்றே சிரமமாக இருக்கும். முதல் மலையை தாண்டி வருபவர்களை வரவேற்க வெள்ளை விநாயகப் பெருமான் காத்திருக்கிறார். பயணம் பழகிட சுனையில் நீர் குடித்து இரண்டாவது மலையில் உற்சாகமாக நடையிடும் போது அதன் எல்லையாக நிமிர்ந்து நிற்கிறது வழுக்குப்பாறை ஒன்று. இந்த பாறையில் ஏறும்போது புதுமையாய் இருக்கிறது. வழுக்குப்பாறை வந்தவுடனேயே இரண்டாவது மலை முடிந்துவிட்டது என்று பக்தர்கள் புரிந்து கொள்கிறார்கள். மூன்றாவது மலையும் ஒரு சுனையோடு துவங்குகிறது. இதற்கு கைத்தட்டி சுனை என்று பெயர். இந்த சுனை இருக்கும் பகுதிகளில் சித்தர்கள் நடமாட்டம் மிகுதி என்பதால் இங்கே நின்று கைத்தட்டினால் பாறைகளின் இடுக்கிலிருந்து தண்ணீர் வரும் என்பது ஐதீகம். இதனாலேயே கைத்தட்டி சுனை என்ற பெயர்.
மூன்றாவது மலை முடிவடைவது இன்னொரு சுனையில். இதற்கு பாம்பாட்டிச் சுனை என்று பெயர். பாம்பாட்டி சித்தர் என்று சொன்ன மாத்திரத்தில் நம் நினைவுக்கு வருவதென்னவோ மருதமலைதான். அந்த பாம்பாட்டி சித்தர் தான் இந்த இடத்திலே வசித்திருக்கிறார். குண்டலினி சக்தியின் குறியீடாக பாம்பு இருப்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மனிதர்களின் குண்டலினி ஆற்றலை ஆட்டுவிக்கிற வல்லமை சித்தர்களுக்கு இருப்பதாலேயே பாம்பாட்டி சித்தர் என்பது ஒரு முக்கியமான சொல்லாக விளங்குகிறது. நான்காவது மலை சமதளத்தில் இருக்கிறது. நடந்து போக எளிதாகவும் பக்தர்கள் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள வாய்ப்பாகவும் இந்த மலை விளங்குகிறது. இது மண்மலையாக இருக்கிறது. ஒருபுறம் அடர்ந்த வனமாகவும் மறுபுறம் பாதாளமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நான்காம் மலையில்தான் ஒட்டன் என்கின்ற சித்தர் சமாதியடைந்திருக்கிறார். எனவே ஒட்டர் சமாதி அல்லது ஒட்டன் சமாதி என்கின்ற பெயர் வெள்ளியங்கிரி பக்தர்களுக்கு நன்கு அறிமுகமான பெயர். ஐந்தாம் மலைக்கு பீமன் கலியுருண்டை மலை என்று பெயருண்டு. பஞ்சபாண்டவர்கள் தாராபுரத்தில் தங்கி இருந்ததாகவும் அப்போது வெள்ளியங்கிரி வந்ததாகவும் நம்பப்படுகிறது. எனவே பீமன் கலியுருண்டை மலை, அர்ச்சுனன் தவம் செய்த இடமாக கருதப்படும் அர்ச்சுனன் தலைப்பாறை போன்ற இடங்களெல்லாம் இங்கே உண்டு. ஐந்தாம் ஆறாம் மலைகள் ஏற்ற இறக்கம் நிரம்பியதாய் ஒன்றோடொன்று நெருக்கமாய் அமைந்திருக்கின்றன. இந்த இரண்டு மலைகளுக்கு நடுவில் சேத்திலை குகை உள்ளது. இந்த குகையில் ஒரே நேரத்தில் அறுபதிலிருந்து எழுபது பேர் வரை தங்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. மலை அடிவாரத்தில் சமாதி கொண்டுள்ள வெள்ளியங்கிரி சுவாமிகள் இந்த குகையில் பலகாலம் தவத்தில் இருந்துள்ளார். ஆறாவது மலை கீழ் நோக்கி இறங்கக்கூடியது. இங்கே பாயக்கூடிய சுனை ஆண்டிச் சுனை அல்லது சுவாமி முடிசுனை என்கிறார்கள். இது நீலி ஆற்றில் போய் சேருகிறது. இங்கே குளிப்பது மறக்க முடியாத சுகமான அனுபவம் என்கின்றனர். ஐந்தாவது மற்றும் ஆறாவது மலைகள் வெள்ளை மணல் கொண்டவை. எனவே இவற்றுக்கு திருநீற்று மலை என்ற பெயரும் உண்டு. இந்த திருநீற்று மலையிலிருந்து வெள்ளை மணலை இறைவனுடைய திருநீராகவே போற்றி வீடுகளுக்கு கொண்டு செல்வது பக்தர்களின் வழக்கம். சுவாமி முடிமலை என்று பெயர் கொண்ட ஏழாவது மலை மேல் ஏறுவது முதல் மலையில் ஏறியது போல அதே அளவுக்கு சிரமமும் சவாலுமானது. இதில் பெரும் பாறைகள் மூன்று சேர்ந்து இயற்கையாகவே தோரணம் போல அமைந்திருக்கும் அரிய காட்சி கண்களுக்கு விருந்தாகிறது. இதை தோரண வாயில் என்று அழைக்கிறார்கள். ஏழாவது மலையில் இருக்கின்ற சுயம்புலிங்கம் அனைவராலும் வழிபடப்படுகின்ற வெள்ளியங்கிரி ஈசன். மலையேறி வந்த களைப்பும் நாம் தானா ஏறி வந்தோம் என்கின்ற மலைப்பும் பறந்து போகும் விதமாய் அடர்ந்த வனங்களின் மடியில் உயர்ந்த மலைகளின் நடுவில் யுகம் யுகமாய் கோயில் கொண்டிருக்கிறார் பஞ்சலிங்கேஸ்வரர்.
இவர் பஞ்சபூத லிங்க அமைப்பைச் சேர்ந்தவர். அதாவது நீர், நெருப்பு, மண், காற்று, ஆகாயம் என்ற தத்துவத்தில் இங்கே குகையில் ஐந்து லிங்க மூர்த்திகளாக தரிசனம் தருகிறார். ஆனால் நம்மால் மூன்று லிங்கத்தை மட்டுமே தரிசிக்க முடியும். மற்ற இரண்டு லிங்கங்களை, அதாவது காற்று ஆகாயத்திற்கான லிங்கங்கள் சூட்சமமாக அமைந்துள்ளது. இந்த ஏழாவது மலை அருகில் சத்குரு ஸ்ரீபிரம்மா என்ற மகத்தான யோகி ஒரு தட்சணாயன காலத்தில் தன்னுடைய உடலை விட்டு சென்ற இடமும் அதற்கு முன்னர் ஏறக்குறைய இரண்டு மாத காலம் அவர் வாழ்ந்த குகையும் அடையாளமாக அமைந்துள்ளது. மிக அற்புதமான தியான அதிர்வுகள் கொண்ட இந்த இடங்களில் தியான அன்பர்கள் குழுக்களாக சென்று தியானம் செய்வதுண்டு. அளவு கடந்த தீவிரத்தோடு ஆத்ம சாதனைகளை சத்குரு ஸ்ரீபிரம்மா மேற்கொண்ட இந்த பகுதிகளில் எப்போதுமே காற்று மிக பலமாக வீசிக்கொண்டே இருக்கும். இது அவரின் குரு பக்திக்கும் அர்ப்பணிப்பு உணர்வுக்கும் அசாத்தியமான லட்சிய பிடிப்பிற்கும் மௌன காட்சிகளாய் மகத்தான சாட்சிகளாய் இன்றும் விளங்குகின்றன. மேலும் சத்குரு ஸ்ரீபிரம்மாவின் குருவான பழனி சுவாமிகளும் இந்த மலையில்தான் தன் பூத உடலை துறந்து மகா சமாதி அடைந்துள்ளார். தவிர புரவிப்பாளையம் கோடி சுவாமிகள், வள்ளிமலை சுவாமிகள் போன்ற மகத்தான குருமார்களும் இந்த மலையில் தன் திருப்பாதங்களை பதித்துள்ளனர். இப்படி முற்காலத்தில் சித்தர்களும் யோகிகளும் மட்டுமே தரிசித்து வந்த வெள்ளையங்கிரிநாதரையும் பஞ்சலிங்கேஸ்வரரையும் பதினாறாம் நூற்றாண்டு தொட்டே சாமானிய மக்களும் தரிசிக்க துவங்கினாலும் பதினெட்டாம் நூற்றாண்டின் இடைப்பட்ட பகுதியில் இருந்து வெள்ளியங்கிரி மலைக்கு அதிகளவில் பக்தர்கள் சென்று வரத் துவங்கினர். இந்த கோவில் இந்த அளவிற்கு பிரபலமடைவதற்கு காரணமானவர்கள் இருவர். ஒருவர் வெள்ளைக்கிணறு சி வெள்ளையங்கிரி கவுண்டர், மற்றொருவர் சௌந்தரபாண்டிய சுவாமிகள். சௌந்தரபாண்டிய சுவாமிகளின் சமாதி தெப்பக்குளத்திற்கு அருகில்தான் அமைந்துள்ளது. வெள்ளையங்கிரி கோவிலை பற்றி அதிகளவில் மக்களிடம் எடுத்துச் சென்றவர் வெள்ளையங்கிரி கவுண்டர் மற்றும் அவரின் குடும்பத்தார். இவர்கள் அங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவது, அவர்களை வண்டியில் இழுத்து வரும் மாடுகளுக்கு உணவு கொடுப்பது, தண்ணீர் பந்தல் வைப்பது என பல தொண்டுகளை செய்துள்ளனர். அதே சமயம் கோவிலுக்கான திருப்பணிகள், குறிப்பாக தெப்பக்குளம், நவக்கிரக மண்டபம் மற்றும் மலைக்கான படிக்கட்டுகள் ஆகியவற்றை அமைத்தவர் சௌந்தரபாண்டிய சுவாமிகள் என்ற சாது. இவர் பழனிக்கு அருகில் இருக்கும் மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. முதன் முதலில் அடிவாரத்திலும் மலை உச்சியிலும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றி வழிபடும் வழக்கத்தை ஏற்படுத்தியவர் சௌந்தரபாண்டிய சுவாமிகள்தான். அந்த சமயங்களில் வெள்ளியங்கிரி கோவிலைச் சுற்றிலும் பல மடங்கள் இருந்துள்ளன. சந்தேக கவுண்டன்பாளைய கிராம மக்களும் சௌந்தரபாண்டிய சுவாமிகளும் சேர்ந்து மலை உச்சியிலும் அடிவாரத்திலும் கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபாட்டை ஆரம்பித்து வைத்துள்ளனர். இன்றைக்கும் கார்த்திகை தீப நன்னாளில் சந்தேகொண்டபாளையம் கிராம மக்கள் பூண்டி வந்து வெள்ளியங்கிரி ஏழாவது மலைக்குச் சென்று பஞ்சலிங்கேஸ்வரருக்கு கார்த்திகை தீபம் இட்டு அன்று இரவு அங்கேயே தங்கி மறுநாள் காலை மலை இறங்கி பூண்டி வெள்ளையங்கிரிநாதரை வழிபட்டு ஊர் திரும்புகின்றனர்.
மேலும் கார்த்திகை தீப விழா சமயத்தில் கோவை பத்திரிகிரி செட்டியார் தேவாங்கர் மடம், நரசீபுரம் சுக்கிரகவுண்டர் மடம், நஞ்சப்ப கவுண்டர் மடம், வெள்ளனூர் அகமுடையார் மடம், தொண்டாமுத்தூர் குஞ்சம்மாள் மடம், புரவிப்பாளையம் மடம், ராமப்பேயன் மடம், ஒட்டன் மடம், லக்ஷ்மி மில் மடம் ஆகிய மடங்களில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் எழுந்தருள்வார். வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு தங்களின் நிலை பெரிதோ சிறிதோ என்று நினைக்காமல் தங்களால் இயன்றவரை அன்னதானம் வழங்கியவர்கள் பலர். அவர்களை பற்றிய குறிப்புகள் ஒரு பழைய புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. இவர்களுடைய வம்சாவளியினர் இன்னமும் வெள்ளியங்கிரிக்கு வந்து செல்பவர்களாக இருப்பர். அதனால் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதும் நல்லதே. புத்தகத்தில் உள்ளபடி நரசீபுரம், சந்தேகொண்டான்பாளையம், ஆலந்துறை, தெம்பிலிப்பாளையம், பூலுவாம்பட்டி, தொண்டமுத்தூர், மத்திப்பாளையம், வெள்ளலூர், நஞ்சுண்டாபுரம் ஊர் மக்களும், செம்மேடு வி பி கந்தசாமி குடும்பத்தினர், மேலப்பாளையம் மணியக்கார் குடும்பத்தினர் மற்றும் ஊர் மக்கள், தேவராயபுரம் நடேச கவுண்டர், ராமலிங்க கவுண்டர் வகையரா, தாளையூர் டி டி எஸ் சுப்பையா வகையரா, தீனம்பாளையம் மாரண்ண கவுண்டர் வகையரா, மாதம்பட்டி மிராசுதாரர் குடும்பம், காரமடை அரங்கசாமி முதலியார் குடும்பத்தினர் அன்னதானம் வழங்குவதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளனர். அந்த காலத்திலேயே வெள்ளியங்கிரி இவ்வளவு பிரசித்தமாக விளங்கியுள்ளது. ஆனால் மேலே கூறப்பட்டுள்ள இத்தனை மடங்களில் ஒன்றிரண்டு கூட இப்போது வெள்ளியங்கிரியில் இல்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி, பங்குனி உத்திரம் ஆகிய தினங்களில் லட்சக்கணக்கான மக்கள் இங்கே கூடுவர். அதிலும் பங்குனி உத்திர தினத்தில் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராம மக்கள் காவடி எடுத்து பாத யாத்திரையாக வந்து ஈசனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவது பார்ப்போர் மனதை விட்டு அகலாத ஒன்றாகும். சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள் உட்பட காவடி எடுத்து வந்து தாரை தப்பட்டை முழங்க அதற்கு ஏற்றாற்போல் ஆடி வருவது கண்கொள்ளா காட்சியாகும். இரவு முழுவதும் காவடிகள் வந்த வண்ணமாயிருக்கும். இறைமையின் மகத்துவத்தை மட்டுமின்றி இயற்கையின் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிற மென்மையான தலம் வெள்ளியங்கிரி. பற்பல சுனைகளும் சிற்றருவிகளும் உருவெடுக்கும் வெள்ளியங்கிரி மலையில் பல்வேறு அரிய தாவரங்களும் மூலிகைகளும் கிடைப்பதாக சித்த மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மலைகள் பொதுவாகவே மகிமை மிக்கவை. சித்தர்கள், யோகிகள் மற்றும் அருளாளர்கள் பன்னெடுங்காலம் தங்கியிருந்து தவம் புரிந்த தெய்வீகத்தை உணர்ந்த தலம் வெள்ளியங்கிரி. அந்த தெய்வீகத்தை உணர்ந்ததோடு நில்லாமல் அதனை உணர்த்தும் விதமான அதிர்வுகளையும் நிரம்பியிருக்கிற மலை வெள்ளியங்கிரி. மண்ணுலகம் சிறக்கவும் அருள் நெறியில் ஈடுபட்டு மக்கள் தங்களை உணரவும் வேண்டிய வழிகாட்டுதல்களை வழங்குகிற அருட்களஞ்சியமாய் பேர் அருளின் பிரம்மாண்டமாய் தென் கைலாயமாய் நிமிர்ந்து நிற்கும் வெள்ளியங்கிரி மலை தெய்வீகத்தின் உறைவிடம், ஞானத்தின் நிறைகுடம். நன்றி.